ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். தக்காளி தொக்கு பல பேர் பல விதத்தில் செய்வாங்க. ட்ரெடிஷ்னல் மெத்தடு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் ட்ரெடிஷ்னல் மெத்தட் டேஸ்ட்டில் ஈஸியாக எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா ஒரு வருஷம் ஆனால் கூட கெட்டு போகாது. இது வெளியில் வச்சுருந்தாலும் அப்படியே இருக்கா அப்படிங்கிறத பார்க்கலாம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சாதத்தில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா சும்மா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அவசரத்துக்கு இது ஒன்று இருந்தால் போதும், டிஃபன், லஞ்ச் எல்லாம் ரெடி. இப்போ இரும்பு வாணலியை வச்சுருக்கேன். இதில் வந்து 3 கிலோ தக்காளி வந்து நான் எடுத்திருக்கேன். இந்த ஊறுகாய், தொக்கு இது மாதிரி புளிப்பு சுவை இருக்கிறதெல்லாம் இரும்பு வடசட்டியில் செய்யக்கூடாது அப்படின்னு சில பேர் வந்து சொல்லுவாங்க. என்கிட்ட அகலமாக இந்த அளவு செய்யறதுக்கு வேறு பேனோ இல்லை எதுவும் இல்லைங்கிறதுனால இரும்பு வடை சட்டி வச்சுருக்கேன். நீங்கள் குக்கர் இருந்தது அப்படின்னா, நல்லா உயரமான குக்கராக இருந்தது, அலுமினிய குக்கர்னால் அதை எடுத்துக்கலாம். என்கிட்ட அலுமினிய குக்கர் உயரமாக எதுவும் இல்லை அப்படிங்கிறதுனால நான் வந்து இந்த இரும்பு வடை சட்டியை வச்சுருக்கேன். இதில் புளி வந்து நல்லா எலுமிச்சம்பழத்தை விட கொஞ்சம் பெரிய சைஸில் எடுத்துக்குங்க. புளி போடுறதுனால அந்த தக்காளி தொக்கோட டேஸ்ட்டும் நல்லா அதிகமாக வரும். அதே சமயத்தில் கெட்டும் போகாது. அதனால் புளி வந்து எடுத்துக்குங்க. 3 கிலோ தக்காளிங்கிறதுக்கு இந்த அளவு புளி போடலாம். இப்போ இதையும் நல்லா வதக்கலாம். அந்த காலத்தில் வந்து தக்காளி எல்லாம் வெயிலில் உப்பு போட்டு காய வச்சுருவாங்க. இப்போ நம்ம அது மாதிரி வைக்கிறதுக்கு பதிலாக அதில் இருக்க தண்ணி சுண்டி வரணுங்கிறதுனால இதை வந்து எண்ணெய் ஊற்றாமல் அப்படியே வெறும் வடசட்டியில் வந்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை வந்து தண்ணி வத்தட்டும். இது மாதிரி செய்யுங்க. இப்போ இது மாதிரி நல்லா தண்ணி வற்றி அதில் அந்த புளியும் தக்காளியும் நல்லா கொதித்து இது மாதிரி வரணும். இப்போ இதில் உள்ள தண்ணியெல்லாம் ஓரளவுக்கு வத்திருச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஆற வச்சுக்கலாம். இதை ஒரு தாம்பாளத்தில் நான் போட்டு வச்சுக்கிறேன். நீங்கள் இது வதக்கிறப்பயே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது மாதிரி நல்லா ஆற வச்சுருங்க. அந்த காலத்துலலாம் உப்பை போட்டு தக்காளியில் இப்படி தான் வெயிலில் வச்சுருவாங்க. அது நல்லா வற்றி தண்ணி சுண்டி வரும். இப்போ இதை மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இன்னொரு அலுமினிய இதை நான் வச்சுருக்கேன், நல்லா அகலமாக இருக்கிறத. இதுக்கு வந்து அகலமாக இருக்கிறத வச்சோம்னா சுற்றி எண்ணெல்லாம் தெரிச்சிருது, அந்த தக்காளி தொக்கும் தெறிக்குது. அதனால் வந்து நீங்கள் நல்ல உயரமாக இருக்கிறத எடுத்துக்குங்க. இப்போ வந்து அந்த அரைச்ச தக்காளி விழுதெல்லாம் இந்த எண்ணெயில் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் தான் இதுக்கு நல்லது. அதனால் நல்லெண்ணெய் நிறைய விட்டுக்குங்க. இது தக்காளி தொக்குன்னு சொல்கிறத விட அந்த காலத்துலலாம் தக்காளி ஊறுக்கான்னு தான் சொல்லுவாங்க. இப்போ தான் இதை தக்காளி தொக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம் நம்ம.
ஊறுகாய் அப்படிங்கிறதுனால எண்ணெய், உப்பு, புளி எல்லாமே கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். இப்போ இதுக்கு ஒரு 3/4 கிளாஸ் அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன். நீங்கள் உப்பு வதக்கிறப்ப போட்டிருந்தீங்க அப்படின்னா இப்போ கொஞ்சம் கம்மியாக போட்டுக்குங்க. இப்போ நான் 3/4 டம்ளருக்கு பக்கமாக மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இதுக்கு வந்து காரம் அதிகமாக தான் பிடிக்கும். இப்போ காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து ஒரு அரை டம்ளர் சேர்த்துருக்கேன். நீங்கள் இது போடணும்னு அவசியமே இல்லை, வெறும் மிளகாத்தூளே நல்லா ஒரு டம்ளருக்கு சேர்த்து செய்யுங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்ப ஈஸி மெத்தட் தான். இப்போ அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. தக்காளி தொக்கெல்லாம் இது மாதிரி அகலமானதில் நீங்கள் செய்யாதீங்க. அகலமாக இருக்கணும், அதே சமயத்தில் நல்லா உயரமாக இருக்கணும். இப்போ இதை அப்படியே அப்பப்போ நடுவில் நடுவில் கிளறி விடுங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். இப்போ வந்து எண்ணெய், நல்லெண்ணெய் தனியாக ஒரு வடசட்டியில் ஊற்றி கடுகு, வெந்தயம் கொஞ்சமாக, சில பேர் வந்து வெந்தயம் கடுகெல்லாம் பொடி பண்ணி போடுவாங்க. அது பவுட்ரு பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம இதுலேயே வெந்தயம் 4 போட்டுடலாம். கருவேப்பிலை, பெருங்காயம் வந்து இதில் வாசத்துக்கு போடணும். பெருங்காயம் நல்லா கட்டி பெருங்காயத்தை நுணுக்கி வச்சுருந்தீங்கன்னா அதை போடுங்க. இது போட்டால் தான் நல்லா வாசம் கொடுக்கும். இப்போ இதில் கொட்டிடலாம் அந்த தக்காளி தொக்குல. இப்போ இதை போட்டதுக்கு அப்புறமும் நம்ம வந்து நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா கெட்டியாக அது மாறுற வரையும் நல்லா கொதிக்க விடுங்க. அந்த காலத்து இதெல்லாம் வெளியில் இருந்தால் கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ வந்து இதை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணாதான் கெட்டு போகாமல் இருக்குது. அடுத்த நாள் பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாக மாறி இருக்கும்.